சேகரண்ணா, அப்படியே மட்டனு மசாலா அப்படியே கொதிச்சு வெந்துட்டு இருக்குண்ணா.
கொதிச்சு வந்து குளு குளுன்னு நெய்யில் சூப்பராக செஞ்சுன்னு இருக்கிறோம்.
இன்னொரு குழு குழுன்னு நெய்யில் சரியாண்ணா, குழு குழுன்னு. அண்ணா, இதுக்கு நான் ஒரு கதை சொல்லிட்டானே. நல்லா பாருண்ணா, மேலே சூப்பராக மரம் சூரியன் மறைச்சு நிக்குது. ஆனால் நீ நேழா இருக்கிற. ஆனால் இந்த நீ நெருப்புல இருக்கிறண்ணா.
இல்லை, நான் நெருப்புல இருக்கிறேன்.
என்னன்னா இந்த நெருப்பு ஆவி போய் தலையில பட்டு அதில் இருக்கிற அந்த பூச்சி இலையெல்லாம் விழுண்ணே. ஆனால் இது கொஞ்சம் ஹைட் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வளர்ந்த ஒரு மாசத்துக்கு இந்த டிப்ஸ் சொல்கிறேண்ணே. நேழு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கிற மரத்துக்கு கீழே போய் வச்சா இந்த அனல் பட்டு, இப்போ சில மரத்துல கம்பளி பூச்சி இருக்கும், நமக்கு தெரியாது. ஏன்னா ஆமாண்ணே.
ஹீட்டில் விழுந்துரும்.
இதுக்கு இன்னொரு குட்டி ஸ்டோரி சொல்கிற மாதிரிண்ணே. ஒரு தடவை ஒரு ஊரில் நான் தம் போட்டேண்ணே. தம் போடும் போது மேலே வந்து வாழையில நிறைய போட்டேன். போட்டு தட்டு போட்டு மூடி இருக்கிற நெருப்பு ஃபுல்லாக அள்ளி மேலே போட்டேண்ணே. அதிக கந்தை போட்டு வாழை இலை பத்தினி எரிஞ்சிச்சுண்ணே. அவன் கத்திக்கின்னு ஓயிட்டான் ஊர் உள்ள, பிரியாணி எரித்து பிரியாணி எரித்துன்னு. பிரியாணி எரித்து பார்க்கறதுக்கு ஊரே வருதுண்ணே. ஆனால் மேலே அதிக கந்து போட்டதுனால வாழை இலை எரிஞ்சிருச்சுண்ணே. இதனால தான் நான் பார்த்து செய்யணுண்ணா. சரிண்ணா.
அனல் போடும்போது மேலே கம்பி கம்மியாக போடணும். அது இல்லாத இந்த மரத்துக்கு
அந்த பிரியாணி குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த கந்தை போடணுண்ணா.
மரத்துக்கு கீழே கம்மியான மரத்துக்கிட்ட வச்சோம்னா அந்த அனல் அடிச்சதுனாக்கா அந்த மரம் காயறதுக்கு வாய்ப்பு உண்டு.
சரி சரிண்ணா. மரத்து மேலே அக்கறை படுற.
ஆமாம்.
ஆனால் ஆட்டுக்கறி மேலே இல்லை.
நல்ல ஒரு இது சொல்லியிருக்கிறீங்க, நல்லது ஒன்று சொல்லியிருக்கிறீங்க, சூப்பரா சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு சமையல் ஓகே, பட் நாட்டுக்கும் மரத்துக்கும் நல்லதா ஒன்று சொல்லியிருக்கிறீங்க. சூப்பர்.
அண்ணா, அங்க அனல்ல கஷ்டப்பட்டு நாங்க செய்யறோம், வாழ்த்து நீ பேருண்ணா.
மரம் வளர்ப்போம், மழைகளை சேகரிப்போம்.
சரி, ஓகே. நீங்க கேரளா பாலக்காடுல இருந்து சர்வீஸ் பண்ணீங்க. பிரியாணி திருப்தியா சாப்பிட்டாங்களாக்கா? சாப்பிட்டாங்களாக்கா? சாப்பிட்டாங்களா? நல்லா இருந்துச்சு சொன்னாங்களா? சரி, ஓகேக்கா. உங்க இதுல சூப்பர் சொல்லுக்கா, கேரளா.
കേരള സ്റ്റൈലിലാ നല്ല ടേസ്റ്റായിരിക്കണം.
ஓ.
പിന്നെന്താ പറയുക, നന്നായിട്ടുണ്ട്.
ஓகே ஓகே, நன்றிக்கா, நன்றிக்கா.
ശരി ശരി.
சரிக்கா.
മലയാളമാണോ തമിഴാണോ?
நல்லா இருக்காக்கா?
நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருந்தது, நாங்கள் சாப்பிட்டோம்.
சரிக்கா, சரி. ஃபுல்லாக உடச்சு விட்டு அள்ளி காட்டுங்க மாஸ்டர் ரைஸை. ஜீரக சம்பா அரிசியில் தம் பிரியாணி இங்கே அன்னூரில் செஞ்சு முடிச்சு இன்னொரு வட்டா தம் போட்டோம். வீடியோ எடுக்க முடியல. மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குது. அண்ணன் நம்மளை பார்க்க ஈரோட்லேருந்து வந்திருக்காரு. கண்டிப்பாக இதை டேஸ்ட் பண்ணி சொல்லுவார். அண்ணா, டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கண்ணா.
உண்மை, உழைப்பு, உயர்வு. அவிநாசி சேர்ந்த சிவசாமி கேட்டரிங் சர்வீஸ் ஈவெண்ட் அன்னூரில் செஞ்சாங்க. எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சிறப்பாக செஞ்சு கொடுத்தோம். அவிநாசி சிவசாமி கேட்டரிங் சர்வீஸுக்கு நன்றி.